ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். டிசம்பர் 17 2023 ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதத்தோட முதல் நாள். அன்றைய தினம் இப்போ சொல்லக்கூடிய பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது கட்டாயம் நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கணும். அப்படி வைக்கிறது மூலயமா பண கஷ்டம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கும். கடன்லாம் தீர்ந்து கோடிக்கணக்கில் பணம் சேரும். அது என்ன பொருட்கள், அதை எப்போ வாங்கணும் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நாள்லையுமே நம்ம அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறத தவற விடவே கூடாது. விடியற்காலை 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது வெற்றியில தான் முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த வகையில் மகத்துவம் வாய்ந்த மார்கழி மாதத்தில், அதுவும் மார்கழி மாதத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். மார்கழி 1, 1ஆம் நம்பர் அப்படிங்கிறதும் சூரிய பகவானுக்குள்ள ஒரு நம்பர். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தோட முதல் நாளில் இப்போ சொல்லக்கூடிய பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது வாங்கலாம். முடிஞ்சவங்க என்னால் எல்லா பொருளையும் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா பொருளையும் வாங்கலாம். மார்கழி மாதத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வர்றதால இப்போ சொல்லக்கூடிய பொருட்களை சூரிய ஹோரையில் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை அப்படிங்கிறது காலை 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். இந்த இடைப்பட்ட நேரங்களில் இப்போ சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஒருவேளை இந்த சூரிய ஹோரையில் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இடைப்பட்ட நேரங்களில் ராகு காலம், யமகண்டம் இது மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துட்டு மற்ற நேரங்களில் இந்த பொருட்களை வாங்கி வைங்க. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் அப்படிங்கிறது பணவசியத்துக்கும் ஜனவசியத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான உகந்த ஒரு பொருள். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த ஒரு ஏலக்காயை குறைஞ்சது ஒரு 10 ரூபாய்க்காவது வாங்கிட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்கழி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கே அதை உங்கள் வீட்டோட பீரோ, கல்லாப்பட்டி, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வைங்க. அடுத்தது மாதுளம்பழமும் தேனும் கண்டிப்பாக வாங்கணும். மார்கழி மாதத்தோட முதல் நாள் பஞ்சமி திதி வருது. பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். வாராகி அம்மனுக்கு உகந்த பழங்களில் முக்கியமான ஒன்று மாதுளை. அதனால் மாதுளம்பழத்தை வாங்கி அதை முத்துக்களாக உரித்து அதில் தேன் ஊற்றி நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை சாப்பிடலாம். மூணாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் கோதுமை. அன்னைக்கு கோதுமையையோ இல்லை கோதுமை சார்ந்த பொருளையோ நீங்கள் வாங்கணும். எனக்கு முழு கோதுமை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க குறைஞ்சது ஒரு பாக்கெட் கோதுமை மாவாது காசு கொடுத்து வாங்கி உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அதை சமையலுக்கு பயன்படுத்தி அதை நீங்கள் சாப்பிடலாம். ஒருவேளை கோதுமையை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை வாங்கி உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சு அந்த கோதுமையை தானமாகவும் கொடுக்கலாம். அது இன்னும் சிறப்பு. அந்த வகையில் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் மார்கழி மாதத்தோட முதல் நாள், அதாவது டிசம்பர் 17 2023 அன்னைக்கு சூரிய ஹோரையில் முடிஞ்சவங்க வாங்குங்க. முடியாதவங்க ராகு காலம், யமகண்டம் தவிர மற்ற நேரங்களில் வாங்கி உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக பண கஷ்டம் அப்படிங்கிறது காணாமல் போயிடும். கோடி கடன் இருந்தாலும் தீர்ந்துடும். கோடி கோடியே பணம் வந்து சேரும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.